Hi, welcome to Malar New TNPSC. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 2 காணி நிலம். ஸோ இதில் வந்து பாட்டு கொடுத்துருக்காங்க. பாட்டை வாசித்து காமிக்கிறேன். நீங்கள் அப்படியே புக்கு வச்சு பார்த்துட்டே வாங்க. ஏன்னா பாட்டு கொடுத்துட்டு இது யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போலாம் காம்படிஷன் அதிகமாகிடுச்சு குரூப் 4க்கு. ஸோ எல்லாமே படித்து தான் ஆகணும். நான் குரூப் 4க்கு படிச்சுட்ருக்கேன். ஸோ அதனால் எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். புக்கு வச்சு பார்த்துட்டே வாங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் என்னென்ன வேணுன்றதை இந்த பாட்டு மூலமாக சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஈஸியாக தான் இருக்குது. பாட்டை நல்லா வாசித்து பார்த்துக்கோங்க. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சு சும்மா ஜாலியாக ஈஸியாக படித்தாலே நமக்கு ஓரளவுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு நம்ம நல்லா கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? மனப்பாடம் பண்ண வேண்டாம். சும்மா ஜஸ்ட் வாசித்து பாருங்கள். வாசித்து பார்த்தாலே நமக்கு புரியும். ஸோ இந்த மாதிரிலாம் யார் கேட்டாங்க காணி நிலம் வேண்டும்னு சொல்லி கேட்டால் நமக்கு பாரதியார்னு சொல்லி சொல்ல தெரியணும். காணி நிலம் வேண்டும் இதை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்டால் பாரதியார் அப்படின்னு நமக்கு ஆன்சர் எடுக்க தெரியணும். சரிங்களா? அப்படியே சைடில் வந்தீங்கன்னா சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இதில் மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள், சித்தம் அப்படின்னா உள்ளம். ஸோ இந்த மூணுத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. அப்போது மூணுத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா நூல்வெளின்னு ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் நிறைய மெசேஜ் இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். ஸோ அப்போ நீங்கள் இதை சும்மா வாசித்து பார்க்கும்போது இதுலேருந்து எப்படி கொஷின்ஸ்லாம் அவ்வளோக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு போவீங்க. இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா பாரதியார் நமக்கு தெரியணும். ஸோ படிக்கும் போது நமக்கு பாரதியார்னு தெரியும். ஸோ கொஷினை பார்க்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். எப்படின்னா பாரதியார், கண்ணதாசன், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகரன் இப்படி சாய்ஸ் கொடுத்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஸோ படிக்கும் போதே நல்லா படிச்சுக்கோங்க. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார் அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். அப்போது அவரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். ஓகேங்களா? கீழே பாருங்கள், எட்டயபுரம் மன்னரால் பாரதின்ற பட்டம் அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாரதியாருக்கு பாரதின்ற பட்டம் யாரால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா எட்டயபுரம் மன்னர். இது இம்பார்ட்டண்டான கொஷின் தெரிஞ்சுக்கணும். அப்போது பாரதியாருக்கு பாரதின்ற பட்டம் யாரால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எட்டயபுரம் மன்னர்னு சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இதெல்லாம் பாரதியார் எழுதின நூல்கள்னு சொல்லுவாங்க. அப்போது கொடுத்துட்டு கேட்கலாம், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு கொடுத்துட்டு இது யாருடைய நூல்கள்னு சொல்லி கேட்டால் நமக்கு பாரதியார்னு தெரியணும். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே வாங்க, மதிப்பீடில் பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்க. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சரிங்களா? சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். அப்போது இந்த கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஓகேங்களா? புக்கு வச்சு அப்படியே குறிச்சிட்டே வாங்க. நன்மாடங்கள், இதை பிரித்தா நமக்கு கிடைக்கக்கூடியது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே, முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர், இ ஆப்ஷன். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. கீழே பாருங்கள், பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்கள். முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஸோ இந்த பொறுத்துக இம்பார்ட்டன்ட், இதுலேருந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு கேட்பாங்க, இதை நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ காணி நிலம் வேண்டும் இந்த சாப்டர் வந்து closed. Okay, thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி டெய்லி நம்ம போகிற வீடியோஸை பாருங்கள். ஓகேங்களா? Again thank you.